ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தம் ஆன வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தம் ஆன சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த 77வது நூல் வெளியீட்டு விழா கடந்த மாதம் டிசம்பர் 1ஆம் தேதி முடிவானது. டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் குரு ஞானாம்பிகா அவர்களும் நானும் டெல்லி கம்பன் விழாவில் கலந்து கொள்ள சென்றிருந்த போது நண்பர் பாரதி கிருஷ்ணகுமார் தன் மனைவியோடும் மகளோடும் வந்தார். அப்போதுதான் தன் மகள் திருமணத்தை உறுதி செய்துவிட்டு உடனடியாக வந்திருந்தார். அப்போதே டத்தோஸ்ரீ அவர்கள் இந்த விழாவுக்கு வர வேண்டும் திருமணத்திற்கு என்று அவர் கேட்டபோது ஏறக்குறைய 6 மாதங்களுக்கு முன்னர் இந்த தேதியும் இடமும் முடிவானது. அநேகமாக நீங்கள் ஒவ்வொருவரும் எந்த இருக்கையில் இருப்பீர்கள் என்பதும் அன்றைக்கே முடிவாகி இருக்க வேண்டும். அப்படித்தான் காலம் தன்னை கட்டமைத்துக் கொள்கிறது.
வணக்கத்துக்குரிய ஐயா வானவராயர் அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்த போது அவர் கோடை காலத்திற்காக மலைவாச ஸ்தலத்தில் இருந்தார். வருகிறேன் என்று அங்கிருந்தே ஒப்புதல் தந்தார். ஒரு சிகரத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு சிகரம் தந்த ஒப்புதல் என்று நான் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். இங்கே தொகுப்புரை வழங்கிய கனகதுரிகா அவர்கள் வானவராயர் அவர்கள் அரச பரம்பரையை சார்ந்தவர்கள் என்கிற செய்தியை சொன்னார்கள். கொங்கு நாட்டின் பல அரச பரம்பரைகள் சுற்று வட்டாரங்களில் உண்டு. சமத்தூர் அரச பரம்பரைக்கென்று ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், அங்கே அரசர் பெருமக்களை காண புலவர்கள் வருவார்கள். புலவர்கள் வருகிற போது புரவலர் அரண்மனையில் இல்லை என்றால் மற்ற சமஸ்தானங்களில் திரும்பி போவார்கள். சமத்தூரில் அப்படி அல்ல. வந்த புலவர் தனக்கு என்ன வேண்டும் என்று அங்கே எழுதி கொடுத்து விட்டு போனால் அந்த புலவர் கேட்டது அவருடைய வீடு தேடி போகும் என்கிற மரபுக்கு உரியது சமத்தூர் சமஸ்தானம். அந்த வழியிலே வந்த ஐயா அவர்கள் பேரறிவு கொடையாளராக, பல்வேறு கல்வி நிறுவனங்களுடைய தலைவராக, சிறந்த சிந்தனையாளராக, ஆங்கிலத்திலும் தமிழிலும் பாங்குறப் பேசும் ஆற்றல் மிக்கவராக திகழ்வதோடு இந்த விழா அவருடைய முத்து விழா ஆண்டு என்பது நமக்கு கூடுதல் மகிழ்வை தருகிறது. அவர்கள் இந்த மேடையில் சொன்னார்கள், என்னுடைய 100வது புத்தகத்தை அவர்கள் வெளியிடுவார்கள் என்று. அந்த 100வது புத்தகத்தை அவருடைய 100வது வயதில் அவர்கள் வெளியிடுவார்கள் என்று நான் அபிராமவல்லியை வேண்டிக் கொள்ளுகின்றேன். அதே போல இந்த புத்தகத்தை பெறுவதற்கு வந்து என்னை பெருமைப்படுத்தி இருக்கிற டாக்டர் KPR அவர்கள், கோவையில் ரொம்ப நாட்களாக பல பேருக்கு ஒரு புரியாத புதிர் இருக்கிறது. பொது விழாக்களுக்கு மறுக்கக்கூடிய KPR, உங்களுக்கு ஒரு விருது தருகிறோம் வாருங்கள் என்றால் வேண்டாம் என்று சொல்கிற KPR, இந்த சின்ன பையன் கூப்பிட்டால் மட்டும் விழாக்களுக்கு உடனே ஒப்புக்கொள்கிறாரே எப்படி என்று எல்லோரும் கேட்கிறார்கள். அவர் இதயத்தில் அந்த இடத்தை எனக்கு தந்தமைக்காக அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் வணக்கத்துக்குரிய டத்தோஸ்ரீ அவர்கள் சற்றேறக்குறைய 22 ஆண்டுகளாக எனக்கு அவரோடு பழக்கம் உண்டு. அடிப்படையில் அவர் ஒரு சிறந்த கவிஞர். அவரை சொல்லுகிற போது மலேசியாவின் சடையப்பர் என்று அவரை தமிழ் உலகம் கொண்டாடுகிறது. காரணம், புத்தகங்களை அவர் மலேசியாவில் வெளியிடுகிற அழகு தனி.
அதை பற்றி நான் மேடையில் சொல்லுவதற்கு 2 புத்தகங்கள் அவர் வெளியிட்ட அனுபவத்தால் சொல்லுகிறேன். இப்ப தமிழகத்திலிருந்தோ அல்லது அங்கிருக்கிற ஒரு எழுத்தாளரை அவர் கௌரவிப்பது என்று முடிவு செய்தால், அவர்கள் 1000 பிரதிகள் போடுகிறார்கள் என்றால் அந்த 1000 பிரதிகளை அவர் வாங்கிக் கொள்வார். அதில் என்ன விலை போட்டிருக்கிறதோ அதே விலைக்கு வாங்கிக் கொள்வார். வாங்கி கொண்டு ஒரு வெளியீட்டு விழாவை அவரே நடத்துவார். அவர் நடத்துகிற போது அவருடைய நெருங்கிய நண்பர்கள் ஒரு 10-20 பேர் ஆளுக்கு ஒரு 5000 வெள்ளி, 5000 வெள்ளி என்றால் நம்ம ஊர் கணக்கில் அதிகம், ஒரு வெள்ளி 18 ரூபா நம்ம கணக்கில், 5000 வெள்ளி 10,000 வெள்ளி என்று தந்து வாங்கிக் கொள்வார்கள். வருகிற பொதுமக்கள் அத்தனை பேரும் என்ன விலை போட்டிருக்கிறதோ அதைவிட குறைந்தது ஒரு 50 வெள்ளி அதிகமாக கொடுத்து வாங்குவார்கள். அவர் அந்த மேடையில் கிடைத்த மொத்த தொகையை அந்த எழுத்தாளருக்கே கொடுத்து விடுவார். எம்ஜிஆரை சொல்லுவார்கள், உலையில் அரிசி ஏற்றிவிட்டு தண்ணீரை ஏற்றிவிட்டு அவரை நம்பி போனால் அரிசி கிடைக்கும் என்று. அதுபோல் அவரை நம்பி புத்தகம் வெளியிடுகிறவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள், உலகின் பல பகுதிகளில் இருக்கிறார். அதனால் அந்த புத்தகத்தினுடைய மதிப்பை கூட்டுகிற ஒரு பண்பாட்டை துன் சாம்வேல் அவர்களைப் போல அதை இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் நிலைநிறுத்தியவர் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் என்பதை அருகிலிருந்து பார்த்தவன் என்ற முறையில் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஜெயந்தி மேடம் எனக்கு ஆங்கில ஆசிரியை. அவர் இல்லை என்றால் எனக்கு நவீன இலக்கியம் தெரிந்திருக்காது. நான் சின்ன வயதிலிருந்து மரபார்ந்த இலக்கியங்களை படித்தே வந்தவனை நீ புதுமை பித்தனை படி, ஜெயகாந்தனை படி, தேவதேவனை படி, ஞானக்கூத்தனை படி என்று என்னை ஆற்றுப்படுத்தியவர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள். நான் அவர்களை பற்றி சொல்லுகிற போதெல்லாம் மகாகவி பாரதியினுடைய ஒரு வரியை நினைவு கூறுவதுண்டு. கலைமகளை பற்றி சொல்லுகிற போது பாரதி எழுதுவார், கள்ளை கடல் அமுதை நிகர் கண்டதோர் பூந்தமிழ் கவி சொல்லவே பிள்ளை பருவத்திலே என்னை பேண வந்தாள் அருள் பூண வந்தாள் என்று. நான் கள்ளை கடலமுதை போல் கவி சொல்கிறேனோ இல்லையோ, என்னை பிள்ளை பருவத்தில் பேண வந்தவர்தான் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள். அவர்களிடம் ஒரு நிகழ்ச்சிக்கு தேதி வாங்குவது அவ்வளவு எளிதல்ல. அவரை நீங்கள் தொலைபேசியில் அழைத்து தேதி கேட்டால் மின்னஞ்சலை கொடுத்து அதற்கு எழுதுங்கள் என்பார். அந்த மின்னஞ்சல் வருகிற அடுத்த நாளுக்குள்ளாக அந்த தேதி நிரம்பி இருக்கும். நான் அப்படியெல்லாம் செய்வதில்லை. நான் அவர்களை தொலைபேசியில் அழைத்து இந்த தேதி நிகழ்ச்சி நீங்கள் வருகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு வைத்து விடுவேன். அவங்க அடுத்த போன எப்படா வரணும் அப்படின்னு அடுத்து கேட்பாங்க, என்னடா விழா அப்படிம்பாங்க. அதெல்லாம் அப்புறம். அதனால் அந்த உரிமையை அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ஐயா அவர்கள் சொன்னார்கள், இப்படி திரளாக வந்திருக்கிறார்கள் என்று. கோவையை தவிர எந்த ஊரிலும் நம்பி இப்படி ஒரு இலக்கிய விழா நடத்தவும் இயலாது, அதற்கு இப்படி ஒரு கூட்டத்தை திரட்டவும் முடியாது. அது கோவையின் ஆகி வந்த ஒரு மரபாக இருக்கிறது. எனவே இந்த சூழலில் நான் இரண்டு செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கவிதைகள் மரபு கவிதைகள், வாசிக்க எளிய கவிதைகள். நான் தமிழ்நாட்டின் பல பகுதிகளுக்கு போகிற போது நமது நம்பிக்கை வாசகர்கள் என்னை பார்த்து மனப்பாடமாக சொல்லக்கூடிய கவிதைகள். ஏன் என்று நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நீங்கள் வலைத்தளத்திலே ஜெயமோகன் காவியம் என்கிற தலைப்பில் ஒரு தொடர் எழுதி வருகிறார். ஒரு கவிஞனை எந்த அளவிற்கு இந்த உலகம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உச்ச வரம்பை இன்றைய காவியம் அத்தியாயத்தில் ஜெயமோகன் எழுதியிருக்கிறார். ஒரு கவிஞரை சொல்லுகிறார், உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எல்லோரும் சொன்னார்கள் என்று ஒருவர் சொல்லுகிறார். என்ன சொன்னார்கள் என்று அந்த கவிஞர் கேட்டார். அந்த வரிகளை வாசிக்கிறேன். காலம் தன் முன்னங்கால்களை மடக்கி மண்டியிட்டு துதிக்கை தூக்கி வாழ்த்தும் மகா கவிஞன் நீங்கள் என்றார்கள். மண்டியிட்டது காலம். காலம் தன் முன்னங்கால்களை மடக்கி மண்டியிட்டு துதிக்கை தூக்கி வாழ்த்தும் மாகவிஞன் நீங்கள் என்றார்கள். ஒவ்வொரு சொல்லும் மாணிக்கமாக அமைந்த காவியம் ஒன்றை இயற்றியிருக்கிறீர்கள் என்றார்கள். அடுத்த வரி ரொம்ப அழகு. கண்ணீரையும் ரத்தத்தையும் தேனாக மாற்றும் வித்தை அறிந்தவர் நீங்கள் என்றார்கள் என்று எழுதுகிறார். நண்பர்களே, ஒவ்வொரு கவிஞனும் எட்ட வேண்டிய உயரம் இது. இந்த இடம்தான் ஒரு கவிஞனுடைய ஆகச்சிறந்த ஆதர்சமாக அமைய முடியும். நான் பல மேடைகளில் சொல்லுவதுண்டு, கவிஞனாகட்டும், மருத்துவராகட்டும், வேளாண் விஞ்ஞானியாகட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு துறைக்குள் அவன் ஏன் வருகிறான்? ஒரு நடிகனாகட்டும், ஒரு பாடகனாகட்டும், பாடகியாகட்டும், ஏன் ஒரு துறைக்குள்ளே வருகிறார்கள் என்றால், தங்களுக்கு ஒரு அடையாளம் இந்த வாழ்க்கையில் கிடைக்காதா என்று தனக்கு தெரிந்த துறையில் நுழைகிறார்கள். அந்த துறையிலேயே நின்று நின்று வென்று வென்று தனக்கு ஒரு அடையாளம் கிடைக்காதா என்று நுழைந்த துறைக்கு அவர்களே ஒரு அடையாளமாக மாறிப்போகிறார்கள். அதுதான் கலையினுடைய உச்சகட்ட நிலை என்று நான் கருதுவதுண்டு. எனவே இன்றைக்கு நான் பல கல்லூரிகளில் தொடர்புள்ளவனாக இருக்கிறேன். இன்றைக்கு பல பேராசிரியர்கள் நவீன இலக்கியத்தை எழுத்தண்ணி படித்தவர்களாக இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு கடந்த கால ஆசிரியர்களை விட கூடுதல் கடமை என்னவென்றால், பழைய செழுந்தமிழ் மரபையும் அவர்கள் அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கிறது, நவீன இலக்கியத்தையும் அவர்கள் அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கிறது. சில பேருக்கு ஒரு பக்கம் மனச்சாய்வு வந்தால் அடுத்த இலக்கியத்தை இலக்கியம் அல்ல என்று தூற்றுகிற அபாயம் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இளைஞர்களுக்கு நல்ல இலக்கியத்தை தமிழாசிரியர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். நான் கவிஞர் சிற்பி அவர்களுடைய இரண்டு வரிகளை சொல்லி அந்த சமநிலையை நாம் இந்த தமிழ் உலகம் பெற வேண்டும் என்று கோருகிறேன். அவர் சொன்னார், ஒரு பக்கம் பெரிய பெரிய காவியங்களை வடிக்கிறவர்கள், இன்னொரு பக்கம் காத்திரமான எளிய கவிதைகளை வழங்குகிறவர்கள். கவிஞர் சிற்பி சொன்னார், மேகம் அளாவும் காவிய மாளிகை வடிப்போர் வடிக்கட்டும், தாகம் தணிக்கும் சிறு நதியாய் என் கவிதை நடக்கட்டும் என்று சொன்னார். இந்த இரண்டு எல்லைகளும் நமக்கு தேவையாயிருக்கிறது. மேகமளாவும் காவிய மாளிகைகள் தமிழுக்கு நிழல் தர வல்லவையாக வளர்ந்து நிற்கின்றன. தாகம் தணிக்கும் சிறு நதியாக குறுங்கவிதைகள், நவீன கவிதைகள் இவை மனிதனுடைய ஆன்மாவின் தாகத்தை தணித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழாசிரியர்கள், தமிழ் படைப்பாளர்கள், தமிழ் ரசிகர்கள், திறனாய்வாளர்கள் தமிழன் இந்த இரண்டு பக்கத்தையும் சூரியனுக்கு கீழே வைக்க வேண்டிய கடமையில் இருக்கிறார்கள். அத்தகைய காலகட்டத்தில் தன்னை உணர்ந்தவன் தலைவன் என்கிற தலைப்பில் நமது நம்பிக்கை இதழில் நான் தொடர்ந்து எழுதி வரக்கூடிய சில கவிதைகளை இன்றைக்கு இந்த சூரியனுக்கு கீழே நான் வைக்கிறேன். ஒரு அந்திப்பொழுதில் வைக்கிறேன். காரணம், சூரியன் ஓரிடத்தில் அஸ்தமனமானாலும் வேறெங்கோ உதயமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு அமாவாசை தெரியாது. கவிஞர் வைரமுத்து ஒரு முறை எழுதினார், வளர்பிறை என்பதும் தேய்பிறை என்பதும் நிலவுக்கு தெரியாது, இன்பங்கள் என்பதும் துன்பங்கள் என்பதும் அன்புக்கு கிடையாது என்று சொன்னார். அப்படி ஒவ்வொரு இதயமும் வானமாக விரிய வேண்டியிருக்கிறது. அங்கே கோள்களைப் போல, நட்சத்திரங்களைப் போல ஆயிரம் ஆயிரம் கற்பனைகளும் சிந்தனைகளும் மின்னலிட வேண்டியிருக்கிறது. காலம் படைப்பாற்றலை பல கவிஞர்களுக்கு தருகிறது. இந்த புத்தகத்தினுடைய முதல் வரிகளில் அல்லது முதல் பக்கங்களில் நான் சொல்லியிருப்பேன், இந்த கவிதை நூல் யாருக்கு காணிக்கை என்றால், எனக்கு மூத்த கவிஞர்களுக்கு நான் காணிக்கை செய்திருக்கிறேன், பெரிய அறிஞர்களுக்கு காணிக்கை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த புத்தகம் யாருக்கு காணிக்கையாகி இருக்கிறது என்றால், தொடர்ந்து மரபு கவிதை எழுதுவதற்கு வந்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு இந்த கவிதை நூலை நான் காணிக்கையாக்குகிறேன். காரணம், மரபு செப்பம் தெரிந்தவர்கள், கவிதையினுடைய வடிவம் புரிந்தவர்கள், வெண்பாவை, விருத்தத்தை, கலிப்பாவை, வஞ்சிப்பாவை, சிந்து பாடலை, வஞ்சிப்பாடலை எழுதத் தெரிந்தவர்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். தமிழின் கால்களில் தொடர்ந்து அவர்கள் சலங்கைகள் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில் என்னுடைய கனவுகளில் ஒன்றாக இன்னும் நிறைய மரபு கவிஞர்கள் உருவாக வேண்டும் என்கிற என்னுடைய வேட்கையின் வெளிப்பாடாக இந்த நூலை இன்றைக்கு இவ்வளவு பெரியவர்கள் கூடியிருக்கிற சபையில் நாம் எல்லோரும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்வின் திருப்புமுனையாக அமைந்த ஈஷா மையத்திலிருந்து என் வணக்கத்துக்குரிய சன்னியாசிகள் வருகை புரிந்திருக்கிறார்கள். என்னுடைய சக இலக்கிய கர்த்தாக்கள், பேச்சாளர்கள் புலவர் சாந்தாமணி அவர்கள், குருஞானாம்பிகா அவர்கள், கவிஞர் ரவி சுப்பிரமணியம் அவர்கள், எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்கள், ஓவியர் ஜீவா அவர்கள், பேராசிரியர் ராஜராம் முல்லை அவர்கள் உள்ளிட்ட இன்னும் பல அறிஞர்கள் இந்த சபையிலே திரண்டிருக்கிறார்கள். அறிவுலகவாதிகளின் அட்சய பாத்திரமாகிய விஜயா பதிப்பகத்தின் அண்ணன் வேலாயுதம் அவர்கள் முன்னிலையில் ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த பயணம் தொடர்கிறது. நான் இந்த பெருமக்களை அவருடைய அனுமதி பெற்று அவ்வப்போது சந்தித்து வருகிறேன். என் நூல்களை படிக்கக்கூடிய நண்பர்களை நடைப்பயிற்சியின் போது, பயணங்களின் போது, எளிய தேநீர் சாலைகளில் தேநீர் அருந்தும் போது இவர்களையெல்லாம் நான் தொடர்ந்து சந்தித்து வருகிறேன். ஏறக்குறைய பெயர் சொல்லுகிற அளவுக்கு ஒவ்வொருவரையும் காலம் எனக்கு அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த நல்லன்பையும் நட்பையும் நான் நெஞ்சத்தில் என்றைக்கும் மதித்து போற்றுவேன் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மீண்டும் தெரிவித்து இடம் சார்கிறேன்.